காமராஜர் நகர் தொகுதி ரெயின்போ நகரில் தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் தலைமையில் தொகுதி பாஜக நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். காமராஜர் நகர் தொகுதி கட்சி நிர்வாகிகளுக்கு தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுடன் இணைந்து எம்எல்ஏக்கள் ஜான்குமார், ரிச்சர்ட் ஜான்குமார் ஆகியோர் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். அதேபோன்று தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு பாஜக நிர்வாகிகள் இணைந்து நினைவு பரிசு வழங்கினார்கள். காமராஜ் நகர் தொகுதி பாஜக நிர்வாகிகள் தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு தாமரை மலர்களாலான மாலையினை அணிவித்து வரவேற்றார்கள். மேலும் காமராஜ் நகர் தொகுதியில் விழாவிற்கு வருகை புரிந்த தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமாருக்கு பாஜக நிர்வாகிகள் மார்பல் குமார் மற்றும் தொகுதி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், காமராஜர் நகர் தொகுதி, நெல்லித்தோப்பு தொகுதி, முதலியார்பேட்டை தொகுதி பொறுப்பாளர்கள் உற்சாகமாக வரவேற்றார்கள். விழாவிற்கு வருகை புரிந்த தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு ரிச்சர்ட் ஜான்குமார் எம்எல்ஏ முன்னிலையில் ஸ்கைசட் இயக்குநர் ரவி பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். மேலும் விழாவிற்கு வருகை புரிந்த தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் முன்னிலையில் நெல்லித்தோப்பு தொகுதி பாஜக நிர்வாகி மூர்த்தி மற்றும் டாக்டர் பால்ராஜ் ஆகியோர் சால்வை அணிவித்து வரவேற்றனர். காமராஜ் நகர் தொகுதி ரெயின்போ நகரில் தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் தலைமையில் தொகுதி பாஜக நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு. காமராஜர் நகர் தொகுதி நிர்வாகிகள் மத்தியில் தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கூறும்பொழுது, அரசியல் வர எண்ணமில்லை. இந்த தொகுதி மக்கள் காட்டும் அன்பை கண்டு வியந்துள்ளேன். ஒரு காலத்தில் தமிழன் உலகத்தையே ஆண்டு வந்தான். ஆனால் இன்று நிலைமை அப்படி இல்லை. அண்ணன் ஜான்குமார் எம்எல்ஏ வேண்டுகோளுக்கிணங்க தமிழ் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். அதுவும் புதுவை மக்களின் வாழ்வாதாரம் முன்னேற்றம் காண உதவுங்கள் என்று கூறினார். அதற்காக காமராஜர் நகர் தொகுதியை நாங்கள் தத்தெடுத்துக் கொண்டு தற்பொழுது அரசு பள்ளியை ஏழு கோடி அளவில் செலவு செய்து உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்பங்களை கொண்டு வர உள்ளோம் என்று கூறினார். உலக நாடுகள் நூறிலிருந்து ஆயிரம் கோடி வரை ஏவுகணை ராக்கெட் செய்வதற்கு செலவிடுகின்றனர். நாங்கள் உலகத்தரம் வாய்ந்த ஏவுகணையை மாணவ மாணவிகளின் பயன்பாட்டுக்காக பத்து கோடியில் உருவாக்கி வருகின்றோம். இதைப்போன்று கல்வியிலும் தொழிலிலும் வேலைவாய்ப்பில் முன்னுரிமை கொண்டுவர எங்கள் நிறுவனம் செயல்படும் என்று கூறினார். அண்ணன் ஜான்குமார் அவர்களுக்கு அளித்திருந்த ஆதரவை எனக்கும் அளிக்க வேண்டும், நான் என்றும் கடமைப்பட்டுள்ளேன் என்று கூறினார்.
இந்த மாதிரி மாணவர்களுக்கு கூப்பிட்டு விருந்து வச்சு ஒரு கிஃப்ட் கொடுத்து அவங்கள ஊக்குவிச்சு இந்த மாதிரி ஒரு மனமார்ந்த ஒரு விஷயத்தை பண்ணுறதுல ஒரு பெருமையாக இருக்குது. இதில் எனக்கு கலந்துக்கிட்டதில் ஒரு மிக எம்எல்ஏக்கள், முன்னாள் அவர்கள், ஜான் குமார் அண்ணன் அவர்கள், ரிச்சர்ட் தம்பி அவர்கள், இங்கே பாண்டிச்சேரிக்காக எவ்வளோ விஷயம் செஞ்சு நம்ம குழந்தையா இருக்கும்போது அம்மா அப்பா நம்மளை பார்த்துக்குவாங்க.
திரு ஜோஸ் பரிசு வழங்கப்படுகின்றன. அவர்களை இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்று உங்கள் பொற்கரங்களால் அளிக்கப்படும் பரிசுகள் நாளைக்கு ஏராளமாக இளைஞர்களுக்கு குவிய வேண்டும். அதை கொண்டு இந்த இளையர் சமுதாயம் மிக உயர்ந்த நிலைத்து இடத்தை அடைய வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துகிறோம். அம்மா, உங்களுடைய பொற்கரங்களால் அளிக்கப்படும் பரிசு மிக உயர்ந்தது என்று நாங்கள் இந்த நேரத்திலே சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். திருமதி ஆதரவும் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு எப்போதும் இருக்கும் என்று சொல்லி, நீங்களும் இந்த சமூகத்தில் திரு ஜோ சார்லஸ் மார்ட்டின் ஐயா அவர்களோடு கரம் இணைந்து கரம் கோர்த்து இந்த புதுச்சேரி மக்களுக்கு தொடர்ந்து சேவையாற்ற வேண்டும், நற்பணியாற்ற வேண்டும், தொண்டாற்ற வேண்டும் என்று உங்களுக்கு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். வருகை புரிந்திருக்கின்ற ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் அவருடைய மனைவிக்கு இளைஞர்களாகிய உங்களுடைய கரவொலி எழுப்பி அவர்களை வாழ்த்த வேண்டும் என்று, பெண்கள் தங்களுடைய பெற்றோர்களை அரவணைத்து செல்வதற்காகவும், மிகவும் குறிப்பாக ஆண்களுக்கு இணையான சம உரிமையை பெண்கள், குறிப்பாக பெண் குழந்தைகள் பெறுவதற்காகவும் தான் இன்றைக்கு திருமதி சிந்துஜா அம்மா அவர்கள் தாமாகவே முன் வந்து தன்னுடைய கணவனோடு கரம் கோர்த்து இன்றைக்கு இந்த மாணவ செல்வங்களுக்கு பரிசுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.